நம்ம Skyfall இன்னைக்கு குட்டி போட போகிறா. One two three. ஓய் ஜிம்மி, அத்தை ஓடிச்சு ஓடிச்சு ஓடிச்சு, அத்தே வருது, அத்தே வரப்போகுது. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். நம்ம கிளம்பலாமா? இன்னைக்கு நம்ம டைனோசர் பிள்ளைங்க ரெண்டு பேரும் அவங்க அம்மா விட்டுட்டு மேய்ச்சலுக்கு வந்துருச்சு. பார்த்துச்சு, வேறு வழியில் பசி தாங்கலை, வேணாண்டு பேசாமல் அம்மா கூடயே கிளம்பிருச்சு. ரெண்டு தாய் கிழவியும் மஞ்சள் தெளிய காலங்காத்தால எப்பயும் திங்க மாட்டாங்க, ஒரு நாள் திம்பாங்க. மக்களே இன்னைக்கு ரொம்ப லேட்டு லேட்டு ரொம்ப லேட்டாக போகிறோம் இன்னைக்கு. நீங்கள் சின்ன சின்ன வேலையாக பார்த்துட்டு எல்லாத்துக்கும் மருந்து போட்டு வரக்குள்ளேயும் லேட்டாக போச்சுங்க. ஆனால் எல்லாத்துக்கும் கொஞ்சம் மருந்து போட போட கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகுது. மருந்து போடலாட்டி அப்படித்தான். சின்ன குதிரை ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க. திருசி திருசாவும் சின்ன குதிரையும் உம்ஜே ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சுட்டாங்க. ஓமச்சி ஒரு குரூப்பு, நம்ம Skyfall ஒரு குரூப்பு. அவள் எங்கே போயிருக்கா? அவரு நேராக அங்கே தான் போகிறா. அவள் மதிக்கவே மாட்டேன்றா. முடியாடா வாடா வெள்ளையா ஏம்மா ஓடா குடு குடுன்ட்டு நல்லா பயம் உள்ள ரோலக்ஸே. ஆ நெத்து வேணுமா? நெத்துன்ட்டு இருந்தா நெத்துன்னு இவன் வந்துடுவா. ரெண்டு பேரும் நெத்து நெத்துன்னு எங்கடா இன்னொரு ஆளை காண இறுக்கி இறுக்கி பாண்டியா காண வேண்டாம் வரேன் தவறையான் பாரு. அப்புறம் ஓயிட்டான் பாரு ஓயிட்டான் பாரு, நேராக அங்கே தான் போகிறான். ஓடுறி ஓடு, உடம்பு குறையும். ஊற இருக்கே ஊற ஊற விட்டுறா விட்டுறா ஊற குட்டியம்மா நீ ஓடு. விட்டா தள்ளி விட்றா தள்ளி விட்றா தள்ளி விட்றா. இருக்கா ஒன்றும் இருக்கா எப்படி இருக்கும்? டேய் ஆனால் நெத்து மேலே இருக்கு. ஆத்தே ஆத்தே ரெடிச்சிலே. ஏ அங்கே ஒருத்தி ஓடியாதுக்கு இருக்கவர். வயசான காலத்தில் தென்னா விட்டு இப்படியா ஓடுறது? இந்த குட்டியம்மா குட்டியம்மா கீழே பறக்கி தர முடியல. இந்த ரெட்டச்சிலே விறக்கிட்டா அவ ஒன்று பறக்கிட்டா. வேறு யார் கொடுக்கணும்? இந்த சின்ன குதிரை அங்கிட்டு மேய்ஞ்சிருக்கு. என்ன நீ தின்னு, இது நேரத்துக்கு ஓடி ஓடி. இன்னைக்கு என்னமோ நண்டே இல்லை உன் பின்னாடி கரெக்டாக வர்றாங்களா நண்டே? எப்பவுமே இல்லாட்டி தனித்தனியாக போவாங்களா, ஆளுக்கு ஒரு பக்கம் கரெக்டாக வராங்க. பழுனே எல்லாத்தையும் நீ தான் அணிவகுப்பு எடுத்து கூட்டு குறையாக்கும். நீ தாண்டி செம்பரி ஆடு எனக்கா தலையை வச்சுக்க இன்னொரு பேர் இருக்குது செம்பரி ஆடு. தலையை வளைச்சிக்கிட்டே வேறு தலையை வளைச்சிக்கிட்டே போவா. ரோலக்ஸே நீ அவன் பின்னாடியே திரி. தக்கமட்டி ராமசாமி என்ன இங்கே இவ்வளோ காணமே. உன் திரிசா இங்கே கூட வந்தா இங்கே போயிட்டு இருந்தா இருக்காள் இருந்தா இருக்கா. இன்னைக்கு முட்டு பத்தா வாய் உள்ள நம்ம தெனாவுக்கிட்ட காதை பிடிச்சி தூக்கி விட்டுச்சு. கிட்ட போகாத போகாத கேட்கிறியா நீ? ஏன் மோசமான உங்கள் அம்மான்றேன் தூக்கியே விடுவா காதை பிடிச்சி. நட பூச்சை நட நட, உங்கள் அம்மா தான் திம்பா நல்லா பாரு. எப்படி நல்லா செந்தட்டியா முள்ளில் இருக்கிறத நேக்காக பார்த்து தின்றா. இதான் நல்ல பாதை, இதை விட நல்ல பாதை எங்கே இல்லை. எங்கிட்ட நல்லா ஒரு தனியாக நிற்கிது வருங்க. அதுக்கு இந்த பாதையாவது போயிட்டா அப்படியே வெளியே போய் அப்படியே வடக்கு பக்கம் போயிடலாம். சூர்யா நீ தான்டா காலங்காலத்தில் வந்து அந்த சீமக்கருவில் முனை இலையை மட்டும் கடிக்கிற, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் போல். காலங்காலத்தில் வந்தால் டெய்லி கடிக்கிறேன் அந்த அந்த முனை இலையாக கடிக்க. இவன் கடிச்சு வச்சுதான் அவர் கடிச்சு கடிச்சு இப்படி வச்சிருக்கேன் பாரு. வாடா சூர்யா சூர்யா குதிரை பார்த்து பார்த்து தட்டிட்டியா? உன் தங்கச்சி நல்லா குதிச்சு குதிச்சு ஓடி போயிடுறா. எல்லா பேரும் வந்துட்டாங்க.
Skyfall அங்கே நின்றுக்கிட்டு டிராஃபிக் பண்ணிக்கிட்டு சூர்யா அவங்கள விட மாட்டேங்குது. நல்லா திண்டுக்கு இருக்கா. இது என்னது செந்துட்டியை பிடிச்சி மட்டை வாங்க வாங்குறா. வாங்க ஜீவராசிகளே, இவ்வளோ மெதுவாக வர வேண்டியதா? பந்தி அங்கே முடிஞ்சு கொண்டு இருக்கிறது. இங்கே பாரு, பிடிச்சி மேய்ஞ்சிக்கிருக்காங்க. ஒன்றும் இல்லை, நான் தட்டினா தான் வரணும். ஓகே ஆத்தே ஆத்தே தவ போரு மனுஷன் என்ன சிங்கம் போல வந்துக்கிருக்கா. போ, ஒன்றும் இல்லை, கிட்ட போனால் இக்கி பண்ணி கொம்பு வச்சு தூக்கிடுவான். பழுனே எல்லாம் வந்துட்டீங்களா? வெரி சூர்யா வந்துட்டானா? தரிக்கா நான் பழுனே தண்ணியே இல்லாத மாதிரி இங்கே வந்து குடிக்கிறியே. ஆனால் நல்லா தண்ணி கலங்காமல் தாங்க இருக்குது. என்ன யாருக்கு வேணா வெக்கப்பட்டியா? குடிக்க வேண்டியதானே. தண்ணி நான் கூட கலங்கிட்டு நினச்சேன். நல்லா தண்ணி தான் குடிக்கிறேன். நல்லா இனிக்குதோ மழை தண்ணி. நல்ல தண்ணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மைக்கேல் மாயக்கால் ஏ மைக்கேல்னு கூப்பிட்டு இங்கே கிடச்சில் கத்துற. மைக்கேல் என்ன ஆசைப்பட்ட? என்ன ஆ வீட்டில் எதுவும் மேய்ஞ்சிட்டு வந்தியா? அதனால் எந்திரிச்சு அரிசி கொலையாக இருக்க வர்றாங்க. வர உனக்காக அரிசி கொலை கொடுக்க வந்திருக்கேன். நல்லா திண்டுக்கு இருக்காங்களா வரும். ஐயா என்ன உண்ணாவிரத போராட்டமா? ஆ எதுக்கு இந்த உண்ணாவிரதம்? சூர்யா சூர்யா அப்படியே அசையாமல் இப்படி அட்டென்ஷன் நிற்கிற, அசையாமல் நிற்கிற. உன்னை மிலிட்ரிக்கு ஆள் எடுத்துருவேன். மிலிட்ரி ஆடு மேய்க்கிறது மிலிட்ரியில் சேர்த்துருவோம் உன்னை. சூர்யா எவ்வளோ அடித்தாலும் தாக்குறியாப்பா. உன்னை அடித்து அடித்து பழகிக்கிறோம். என்னடா சூர்யா? சின்ன குதிரை என்னெல்லாம் கண்டுக்கிற மாட்டியா? அரிசி கொலை தின்னலையா? பிடிக்கலையா? சின்ன குதிரை இங்கே சின்ன குதிரை என்ன குதிரை உனக்கு கொம்பு நல்லா வளைச்சிடி உங்கள் அக்காவோட. கடி கடி என்ன பசுக்கா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இது முத்தணும் போல். அதே மேலே மட்டும் கடிக்கிறாங்கப்பா. குதிரை இப்போ தான் அவன் நல்லா பேசுவா ஆள் கூட. இங்கே பாரு உண்ணி ஆத்தி அதுக்குள்ளே உண்ணி எரிச்சிரி. ஆ அசையாமரு அசையாமரு. காக்கா கா காக்கா ரெக்க எனக்கு காது வச்சிருக்கியாடி நீயும் உன் தங்கச்சியும். ஆ இந்த பத்தியா முட்டு உண்ணி எப்படியோ செம்பிளியாட்டிலேருந்து வந்துருப்பா ஒட்டிடுது. உண்ணி வந்துருச்சு. உண்ணி மருந்து போட்டுருவோம். என்ன உனக்கு கொம்பு இன்னும் வளரணும், இன்னும் அவளுக்கு வளரணும். என்ன குதிரை அவன் மேலே ஏறிக்கிருக்கா பெரிய அவன் மேலே எங்கே தூக்கிட்டு போக போகிறேன்? அதிலே நீ இறங்கு, கழுத்து வலிக்கல அவனுக்கு. தூக்கிட்டே போ, நானும் தூக்கிட்டே போ, அப்போ தான் தெரியும். நான் நான் தூக்கிட்டு போ. அவன் இழுத்துக்கிட்டா போகிறான். ஏய் சின்ன குதிரை கழுத்து வலிக்கலையா? என்ன நீ மட்டும் நல்லா ஜாலியாக உட்காந்துக்கிருக்க. எந்திரி எந்திரி. தண்ணியே சீக்கிரம் வற்றி போச்சுங்க. எவ்வளோ இருந்துச்சு? மூணே நாளில் இதுவும் நல்லா வத்துதுங்க, குறையுது. லைட்டாக சாரம் விழுந்தாலும் இது வந்து களிமண் கிடையாது போல். இதுவும் நல்லா உரியுது. ஒரு காலத்தில் விவசாயம் பண்ணாங்க. இதில் வெள்ளரிக்காய் போடுவாங்க. நாங்கள் வெள்ளரிக்காய் இருந்தால் இந்த நின்றுக்கையில் இதுலேருந்து இந்த கிழக்கு வரைக்கும் வெள்ளரிக்காய், அப்புறம் இந்த பக்கம் இருந்து அப்படி இந்த என்னது இந்த புடலங்காய் காய் மட்டும் போடுவாங்க. அதிகமாக அந்த நெல் இதெல்லாம் நட மாட்டாங்க. இந்த கிணறு சின்ன கிணறு அந்த அளவுக்குலாம் இது சரள தரனால சின்ன காய்கறின்னு சாய் காய் மட்டும் போடுறது அதோட சரி. இப்போ அப்படியே கவர்மெண்ட் புறம்போக்குலேருந்து இடத்துலேருந்து அப்படியே மாறி முள் முளைச்சி அப்படியே போச்சுங்க. எங்கே குண்டு இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது, அந்தளவுக்கு ஆகி போச்சு. எல்லாம் ஒரே மசி. இதுலேருந்து இது வரைக்கும் அப்படியே வெறும் மொட்டை கிணறா இருக்குங்க. இந்த அந்த அந்த நல்லா பெரியடா, நல்லா முத்து நல்லா எடுத்துக்க, தின்னு நல்லா தின்னு தொலைச்சே தின்றா. வர ஒரு ஸ்கைபால் ரெண்டு மூணு முழுங்குறா, யாரும் கேட்க மாட்டாங்க ஸ்கைபாலு. நல்லா பெரிய இந்தா. இது தூருக்குள்ளே நல்ல ஒரு பெரிய பாம்பு ஒன்று இருக்குங்க. சட்டை நிறைய கழட்டி போட்டுச்சுருந்தா மொதல் ஒரு தடவை காட்டியிருப்பீங்க நான் பழைய வீட்டில் எங்கன்னு ஒன்று. அப்புறம் இந்த அங்கே ஒரு சட்டை கழட்டி போட்டுருந்துச்சு. அந்த ஒரு பாம்பு தான் அங்கே இருக்குது. எடுத்துக்க வா ஒடியா. தின்ற திண்டுக்கு எல்லாம் வந்தாச்சா? ரெண்டு சொல்லி இரட்டை சொல்லி ஏய் இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி காதை பாரு, மொச காதை கணக்கா. நான் பெரிய மைக் செட்டு கடைசியில் வர்ற மைக் செட்டு, நீ தான் பெரிய மைக் செட்டு. சின்ன மைக் செட்டு யார் தெரியுமா? நம்ம அந்த அந்த சின்ன குதிரை இது நல்லா கத்துவா. அடுத்து மூணாவது ஒரு மைக் செட்டு வந்துருச்சு, நேற்று பிறந்தது. கருவாச்சி கருவாச்சி மைக்கிளே, இந்த மாதிரி கால் வலி தானே படுத்தாது, ஈரத்துக்குள்ளே நிற்க சுகமாக இருக்கும்ல. இவங்க எங்கேயே வர்றாங்கப்பா. மறுபடியும் தண்ணி வந்துச்சு. ஆ தெரியாத மைக்கிலே வெளியேறா. இங்கே வேறு தண்ணி நிறையா வந்துச்சு. வாங்க நீங்கள் வாங்க, உள்ளே போயிட்டாங்க இவர் இருக்குல்லைங்க. அஞ்சு ஆறு பேர் தான் பாக்கி. நடங்க உள்ளே தெனாவட்டையே கூட்டு போ. திருச்சா நீங்கே நின்றுக்குங்க, பொழுது போயிரே. அது ஓடி போச்சு முள்ளுக்குள்ளே எங்கேயோ. இங்கேயே நில்லுங்க. ஓடியா ஓடியா ரெண்டு பேரும் வாங்க. அவங்க போயிட்டாங்க. ஸ்கைஃபால் கூட்டுக்கு போயிடுச்சு. நீங்கள் என்னமோ வெள்ளனாவே வீட்டில் போயிட்டாங்க. ரெட்டியாக இருக்காங்க. ரொம்பிட்டு இருக்குது, நல்லா வளர்ந்துச்சு. மறுபடியும் தலை தலையாக கடிச்சிச்சு, அப்படியே வளர்ந்துச்சு. ரோலக்ஸே நல்லா தின்றா, வளர்ப்பாமல் தின்றா. மறுபடியும் பூ பூத்து வளர்ந்துருச்சு. வா ரெட்டி என்ன ரத்தம் வருது. இந்த அந்த பாப்புன்னு ரத்தம் முள்ளு குத்திருக்கும் போல் ரத்தம் வந்துருச்சு. பா வெள்ளைக்கு தின்னு, உனக்கு பிடிச்சது நல்லா டேஸ்ட்டு. நீ எங்கே ஓடியா ஓடியா வாங்க ஓடியா. இதுக்கு முன்னாடி மேட்சை பக்கம் நல்லா காஞ்சிருந்துச்சி. இங்கிட்டு கொஞ்சம் மறுபடியும் பசப்படுச்சிச்சு. இங்கே மழை பெஞ்சதுக்கும் தவறு நல்லா பசப்படுச்சிச்சு. அருவாமனை கொலையாக வளர்ந்துச்சுங்க. பார்த்தாலே தெரியுதா, அருவாமனை மாதிரி இருக்கிறனால அருவாமனை கொலைன்னு பேர் வச்சாங்க. ஆனால் முத்தி போச்சு. நல்லா திங்க. டைனோசர்லாம் வந்து நல்லா விரும்பி விரும்பி தின்னும். அங்கிட்டு மின்னி கொலை, இங்கிட்டு அருவாமனை கொலை, இங்கிட்டு வந்து இந்த ஒரு இந்த கொடி மாதிரி இருக்குது. அது வளர்ந்து வளர்ந்து பூ பூத்துருக்கு. அது பேர் என்னன்னு தெரில. ஏ உனக்கு பிடிச்ச கொலை நல்லா, உனக்கு பிடிச்சது எல்லாமே நல்லா இருக்கும். கொடி கொடியாக இருக்கும். நல்லா தின்னேன். பிள்ளைய வேற கத்திக்கிட்டே இருந்தா பிள்ளைய மறந்துட்டேன் நினைக்கிறேன். மெயிரில் மறந்துட்டா. இதா இருக்கா ஸ்கைஃபாலு ஊமிச்சி எல்லாமே. நான் கூட கிட்ட ஓடிப்பா ஓடி போயிட்டோன்னு நினச்சேன். இதா இருக்கா சாமி, நல்ல வேலை. தின்னு தின்னு எங்கேயும் போகல. நல்லா தின்னு, நல்லா புள்ள. மேடம் வந்தோடனே படுத்துட்டீங்க, முடியலையா? இன்னும் அன்னைக்கு கம்ப்ரஸர் ஏர் வாங்குது. இந்த அளவுக்கு மூச்சு வாங்கியிருக்கியே. நல்லா மேஞ்சா. ஆனால் கிளைமேட் உனக்காக வாரி. சூரியன் லீவ் போட்டு போயிடுச்சு, வின்ட்ரல் விட்டுருச்சு. நல்லா மே கொஞ்ச நேரம் மேயிண்டா நல்ல புள்ளுக்குள்ள வந்திருக்கும். ரொம்ப நாளாச்சு. என்ன மூச்சு வாங்குறியே? நண்டு நடுத்தர் நண்டு. நம்ம இன்றைக்கி அங்கிட்டு வயக்காடு பக்கம் போனோங்க. அங்கிட்டு மருந்து அடிக்கிறதுனால அந்த ஸ்மெல் அப்படியே வாடை வந்துக்கிட்டே இருக்குது. தண்ணிக்குள்ளே வேறு ஊரியா எதுவும் கலந்துருப்பாங்க போல இந்த பக்கம் இருக்கிறனால. அதனால் எங்கிட்டே திருப்பிட்டேன். உள்ளே பாதி தூரம் போனால் பாதி தூரம் நான் அந்த ஸ்மெல் வந்தோடனே பார்த்தேன். ஆஹா ரைட்டு சரியில்லைன்னு அப்படியே ஆளை திருப்பினதேன். எல்லாம் வந்துட்டாங்க அவங்களும். வாகா ஏ நண்டே என்ன ஏ ஆத்தே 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 ஏ ஆத்தே, அது கச்சா இல்லை கச்சா இல்லை, நீ வேற கச்சா அங்கிட்டு இருக்கா. பால் காலையிலேருந்து பால் வேறு குடிக்கல. இந்த வா பொண்ணுக்கு மஞ்சள் போட்டேங்க. நல்லா அரிசி ஒரு பக்கம் அரிசி இன்னொரு பக்கம் வந்திருக்குங்க. இங்கே கச்சா அந்த இருக்கா. பால் வேறு கொடுக்கணும். எல்லாம் பாலாட்டம் கூடதே கடிக்கிறீங்களா? சூப்பராக கடிங்க. எங்கேயும் ஓடாமல் இருக்காங்கப்பா. என்னடா நல்லா இருக்கடா, பாலாக இருக்கா? தண்ணி தாக எடுக்கிறவங்க வரேன். எவ்வளோ தூரம் வந்துருக்குறா. கரியா அவர் கடிக்கிறான் பாரு. கரியா நல்லா பாலாக வரும், தண்ணி தாக அடிக்காது. கொஞ்சம் வளருவியான் அவ்வளோதான். கொம்பு வளர்ந்துச்சுடா. நீ வளரங்களும் கொம்பு வளருதாடா. ஒரு புலிக்குட்டி கணக்கு உமுறிக்கி இருக்கா. கொரட்டு கொரட்டுன்னு சளி பிடிச்சிச்சு இவளுக்கு. இவளுக்கு சளியை விட மாட்டேங்க ஒரு புலிக்குட்டி. அதனால தான் பேரே புலிக்குட்டி பட்ட பேர் வந்துருச்சு. வீட்டில் இருந்தால் ரெண்டு பேரும் அவங்க அம்மாவை போட்டு பாலை குடிக்கிறேன்னு வம்பா கொலையாக கொண்டு இருக்கோம். அதனால தான் பத்தி வந்தேன். எனக்கு ஒரு நாள் பத்தி போவேன். ஆனால் வந்துட்டாளுங்க, கத்தா மாட்டாளுங்க. அவங்க அம்மா அவங்க கத்தலை, மறந்துட்டாளுங்க. அவளுக்கு பால் அவ்வளோதான் இல்லை, பேசாமல் மேய்வோன்ட்டு வச்சுட்டு என்ன பார்க்குறேன். அவனை பற்றி அவனை வையலை பாராட்டுறேன். பார்க்குறா சின்ன குதிரை. சூர்யா பொட்ட சூர்யா என்னடா கிடைக்கலையா? இலை இருந்தா இருக்குடா ஒரு உனக்கு ஒன்று இந்த இலையை வேண்டாம் பிச்சு கொடுக்குறேன்டா.
இந்தரா இதை திண்டுக்கிறா, பொழைச்சிக்கிறா, பொழைச்சி போடா. வரப்போறான்டா, அங்கே வாடா விக்கி பாண்டி, அவ்வளோதான்டா வாடா. அவன் இந்த அங்கிட்டு இருக்கான் பாரு. உம்சை பலூன் கூப்பிட்டீங்களா? பலூனை கூப்பிட்டு வந்தியா? பலூன் எங்கே இருந்துச்சுன்னு தெரியலையே. நான் நினச்சேன் பலூனை காணாமல் நினச்சேன். இங்கே தான் இருக்காங்க. ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க. தண்ணிக்குள்ளே நிற்காதனால கேட்குறாங்களா? ஓய் அத்து என்னடா ஒன்றிக்க? ஏ அத்து ஜனே, ஏய் இவ்வளோ அத்து என்னடா ஒன்ற அத்து வரேன்டி. பலூன் பாய்ஸ் பலூன் பாய்ஸ். தண்ணிக்குள்ளே எம்பூர் தண்ணிக்குள்ளே நிற்கிறீங்க. என்னடா நானும் பார்க்குறேன். திரும்ப ஏறு, வெளியே போங்க. போ போ அங்கிட்டு போ. நம்ம அங்கிட்டு கிழக்க போவோம். இன்னைக்கு தண்ணியை ஒட்டி போயிடுவோம். திரும்ப திரும்ப ஓடு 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 ஓடு. அண்டே இந்தா இங்கே வா. உனக்கு மட்டும் ஒரு நாலஞ்சு இந்தா. நீ இப்போ வர வர பேச கேட்குற, அதுக்காக தான் தின்னு. இன்னொன்று வேணுமா? ஆனால் நெத்து இல்லை. இந்த மரம் ஏக்கா எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இலையே வராது, நெத்து வராது. ஆண் மரமாச்சு நினைக்கிறேன். இதான் நண்டே போதும்ல, பொழைச்சி போ. இதை வச்சு பெரிய ஆளாயிரேண்ணே நடுத்தர் நண்டே. இது வந்து சுற்றி எல்லாரும் அங்கே பாருங்க ரெடியாக இருக்காங்க. தலைக்கு ஆத்தே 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 இழுங்க. யார் இழுக்கிறா இழுக்கிறா? ஆ ஆ ஆ ஆ நாக்க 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 நிற்கா. இந்தா இந்தோ மாட்டாங்க மாட்டாங்க. ஆத்தே ஆத்தே பிடிச்சிருக்காங்க. இந்தா தின்னுங்க தின்னுங்க. என்ன கோணேசே உனக்கு வேணுமா? கோணேசே கோணேசே எக்கு போடுறா. கோணேசே தின்றா பொழுது பத்து முட்டையே விட்டான். இதோட அந்தா இந்தா உனக்கு ஒன்று, இந்தா உனக்கு ஒன்று. அவ்வளோதான். சங்கத்தை கலை சங்கத்தை கலை சங்கத்தலை காற்று வரட்டு சங்கத்தை கலை. செயலாளர் வண்டு முருகன் வரி குதிரை. என்ன கண்ணு ஒரு நாளைக்கான உள்ள போகுது. அட பார்க்க பிள்ளை மூஞ்சி மாதிரி இருப்பா. ஆனால் சொல்லுவா நல்ல டைப்பு. என்ன கொஞ்சம் அமைதியான சின்ன பிள்ளைலேருந்து வரி குதிரை. பூம்சை எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்தோம். Skyfall விட்டுட்டு வந்தோம். அந்த Skyfall தோ வர்றாங்க, அங்கே இருக்கா. நானும் மறந்துட்டு என்னடா ஒரு ஜீவராசியை காணாமட்டு. வாங்க நம்ம அப்படியே கிழக்க போவோம். நானும் பசிக்குது வேற, சாப்பாடு டைம் வந்துருச்சு. நான் எல்லாத்தையும் கூட்டு வரீங்களா? இங்கே Skyfall அங்கிட்டு ஒரு பக்கம் ஓடி அங்கே ஓடி போயிட்டாங்க. அப்புறம் போய் அவளை மடக்கி தூக்கிட்டு வந்து எங்கெங்கே ரவுண்டு காட்டிட்டான் அன்றைக்கி. ஆனால் நீ Skyfall கொஞ்சம் விட்டு நினச்சி வீட்டுக்கு கிளம்பியிருப்பாங்க. அவளை கிளம்பி வீட்டுக்கு போகிறா. கடை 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 ஓய்க்கிருக்கா. குட்டியம்மா இன்னுமே அவங்க அம்மா கண்டுபிடிக்க முடியல. கூட்டத்தில் நிறைய ஆடு இருக்கு. எங்கே அவங்க அம்மான்னு தெரியா? உங்கள் அம்மா தான் அங்கே இருக்கா பாரு. குட்டியம்மா என்ன குட்டியம்மா குட்டியம்மா குட்டியம்மா. நம்ம இடிமீன் சொன்னாப்புல மூணு நாளைக்கு தொடர்ந்து வானம் மேகம் மட்டும் தானே காட்டப்படும். அதே மாதிரி தாங்க இருக்குது எல்லா இடத்துலையும். அந்த பக்கம் நல்லா இறங்கிருச்சு. ஆனால் மழை வரல, நேற்று வரல, அதுக்கு முந்தானத்து வரல. என்ன ஒரு அதிசயம். நாளைக்கே வராதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கே வராது. நம்ம Skyfall இன்றைக்கி குட்டி போட போகிறா. பார்த்தா தெரியுதா, கொஞ்சம் கொஞ்சமாக அக்கி வெளியே வருது. மழையும் வேறு வந்துக்கு இருக்கு. ஏதாவது ஒரு இடத்துல படு Skyfall, படுத்தா பிடிச்சி இழுத்துடலாம். படுக்க மாட்டேன்றது. மழை நல்லா இறங்கிடுச்சுங்க. இன்றைக்கி தாங்க பலத்த மழை இருக்குண்டாப்புல இடியமின் அதே மாதிரி ஆகிப்போச்சு. கரெக்டாக மழை வயாமல் இருந்தால் சரிதான். மணி மூணு மணிக்கிட்ட ஆகுது. ஆனால் இவ்வளோ அங்கிட்டு இங்கிட்டு படுத்து படுத்து வந்து பார்க்குறா. இடம் எசவு நான் சரியான இடம் இல்லை. ஒரு சமாதானத்தை தேடுறா. அதுக்கு தான் எங்கேயாவது படுத்துட்டா ஈன்றுவா. நானும் பார்ப்போம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். ஏதாவது இடத்துல மாடு கெடை மாடு மாடு முட்டக்கூடாதுங்க. இந்த மாடு மோசமானது, நல்லா முட்டும். ஆடை கண்டாலே அவனு கொம்பு வச்சு கொம்பு பார்த்தீங்களா, ஒன்று தெக்க உடக்க ஒன்று போய்க்கிருக்கு. கைப்பாலே என்னாவது ஒரு இடத்துல போய் பாடு. இன்னும் நெத்துக்கு நெத்துக்கு அலையிற மர மரத்துக்கு போகிறா. மழை வரப்போகுது. அதுக்காக குடை இருக்குது, இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
இன்னைக்கு எப்படி இருக்குன்னு தெரியல சுச்சுவேஷன். ஏய் பூச்சி நல்லா மேய்ஞ்சிக்கிருக்கா பூச்சை. எங்கே அங்கே இந்த வட்டாலாம் வரைக்கும் குதிரை இருந்தா இருக்கா. வட்டச்சேலை வண்ட முருகன் உங்கள் அம்மா குட்டி போட போகிறா. இந்த ரெண்டு பேர்த்தையும் முட்டி பறக்க விடுவா. ரெண்டு பேர்த்தையும் கிட்டே நிற்க விட மாட்டா. இப்போ அங்கே போயிட்டா, இங்கே படுத்தா, அப்போ அங்கே போயிட்டா. ஸ்கைஃபாலே இன்னும் நீ குட்டி போடல. ஸ்கைஃபாலே தரைய தரைய பார்த்துக்கிற குட்டி போட்டு இன்னும் போடல. மழை வேறு வந்துக்கிட்டு சொட்டு வச்சுக்கிருக்கு. ஓ இன்னைக்கு மழை பெய்ய போகிறோம், நனைய போ போகிறோம், நனைய போகிற ஸ்கைஃபாலே எல்லோரும் குட்டியிலேருந்து நனைய போகுது. ஏதாவது பிளான் போடணும். இல்லை இல்லை இல்லைங்க வீட்டில் வீட்டுக்கு கிளம்புறாங்க மழை வந்தோடனே. எங்கடா குட்டி வேற ஏன்னா போகிறது? என்ன நீங்கள் பாட்டுக்கு விட்டு ஓடியான்ட்டீங்க. லைட்டாக சாரம் விழுந்தாலும் போதுமே, க அப்படியே கரைஞ்சிருவேன் ஓடியாட்டாங்கடா பாவிகளா. அங்கிட்டு கொசு கடிடி என்ன ரெட்டச்சிலே இன்னைக்கு நானே போகிறடி. அத்தை மழை வந்துருச்சு, நனைய போகிறேன். இப்போ ஏன்ட்டுனா ஒரே இதை குட்டியை கட்டப்பையில் கொண்டு போயிடலாம் நேற்று மாதிரி நம்ம ச தெனாவட்டு மாதிரி. இல்லாட்டினா அம்மா வந்துச்சுன்னா அம்மா கூட அனுப்பி வீட்டுக்கு அனுப்பி விட்றணும். இவ எப்போ ஈன்ற, இவ படுத்தா ஈன்றலாம், இவ படுக்க மாட்றா. இவ நினைக்கிறா வீட்டில் போய் ஒரே இதா ஈன்றுவோம் நம்ம பிள்ளையன்றுவான். நனைய மாட்டான், மழை வராது, மழை தள்ளி போயிடுச்சு. நீ படுத்துட்டேன்னா எதுவும் செய்யலை, பிரச்சனை இல்லை, பார்ப்போம் எப்படின்ட்டு. அம்மா ஸ்கைஃபாலு இன்னைக்கு இங்கே ஈனாது காரணம் வீட்டில் போய் ஈன்றுவோன்னு முடிவு பண்ணிட்டா. நம்ம பிள்ளைய வீட்டில் தான்டா ஈனணும், வீட்டில் ஈனக்கூடாதுன்ட்டியா. சரி ரைட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவளை தடுக்க முடியாது. அவன் இந்த பாதையை பார்த்துட்டா, இல்லாட்டி அந்த பாதையில் போயிடுவா. எப்படினாலும் வீட்டுக்கு ஓடி போயிடுவா, பார்த்தாலே தெரியுது. ஓடியா ஓடியா வீட்டுக்கு போவோம். ஓடியா பா, ஓடியா ஓடியா பா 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 ஓடியா ஓடியா எங்கிட்டு இருக்கா ஓடியா பா. நம்ம ஸ்கைஃபாலை வீட்டுக்கு அனுப்பி விட்டேன். வீட்டுக்கு போயிட்டா, நேராக அம்மா கூட போயிட்டா. அவங்க ஈன போகிற மாதிரி தெரில, பார்த்தேன். அங்கே படுத்து இங்கே படுத்துக்கிட்டே இருந்தா. அவள் வீட்டுக்கு தான் ஏணுன்னு நோங்கிட்டா. வீட்டுக்கே பற்றி விட்டாச்சு. அவளோட போயிட்டா. கொஞ்ச நேரம் மேய்ச்சி அஞ்சு மணிக்கு கிளம்புவோம். One two three done நாலு பேர் இருக்காங்க. பாரு கழிஞ்சு வச்சுருக்கீங்க. யார் இது? தென்னாவட்டு புள்ள. எங்கே நம்ம ஸ்கைஃபாலே உன் புள்ள இந்த இருக்கு, இரு வர்றேன். யார் இதா மூத்த பிறந்தா இவ. அதுக்கப்புறம் ரெண்டாவது இங்கே ஒருத்தி கருவாச்சி இருக்கா. ஒரு கருவாச்சி இங்கே ஒரு கருவாச்சி. ரெண்டு பேரும் பொட்டைங்க. இந்த வட்டம் ரெண்டுமே புரு குட்டி போட்டிருக்கு, பொட்டை குட்டி போட்டிருக்கு. ஆ சரி சரி, இந்தா இருக்கு இந்தா இருக்கு, இங்கிட்டு போ அங்கிட்டு போ, இந்தா இருக்கு இந்தா இருக்கு, நீ போ, நீ உள்ளே போ உள்ளே போ. ஆ இந்த அண்ணா நீங்கள் ரெண்டு பேர், நீங்கள் ரெண்டு பேரும் இங்கிட்டு வாங்க. இது ரெண்டும் நம்ம தென்னாவட்டு பிள்ளைங்க. தென்னாவட்டே தென்னாவட்டே தென்னாவட்டு பார்க்குற அவர். இந்த கற்று கத்துறா. நேற்று சாயந்தரம் வீட்டுக்கு வந்தோடனே நம்ம ஸ்கைபால் குட்டி போட்டாங்க. அப்படி வீட்டுக்கு வந்து படுத்துட்டேன். அத்தே அத்தே இந்த கற்று கத்துறாளே, நீ என்ன ரொம்ப சைலண்ட்டு. நம்ம கண்ணு மை மாதிரி கிட்ட ஒரு பொட்டு வச்சிருக்க அவரு. கண்ணு மை, ஆனால் ஒத்த பொட்டு மட்டும் மூட்டு இருக்கு. கண்ணு மை மாதிரியே இருக்கா. நீ கண்ணு மை மாதிரி இருக்க, ஆனால் கத்த மாட்டேற. அவ சைலண்ட்டு. பார்த்தா அப்படியே கத்தி கொமிக்கிறா வந்து. என்ன உன்ன மாதிரியே கத்துறது இருக்கா கருவச்சை. நீ ஒரு கருவச்சி இருக்கா. எல்லாம் மைக் செட்டாக தான் இருக்கீங்க. மைக் செட்டு நல்லா விளாட்றீங்க. முளைச்சி முளைச்சி முளைச்சுன்னு தப்புறாங்க. தென்னாவட்டு பிள்ளைகளா இங்கே ஒரு அங்கே ரிவர்ஸில் வைக்கிருக்கேன். என்ன ரிவர்ஸ் கியர் ஓடு இருக்கே. தப்பு முளைச்சு ஆ தப்பு தப்பு நீ வா நீ வா தப்பு தப்பு நீ ரெண்டு தப்புங்க முளைச்சு முளைச்சுண்டு தப்பு. என்ன ரெண்டு பேரும் மண்டையை பாரு. அத்தே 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 மண்டையை பாரு. கீழே விழுந்துடாத கீழே விழுந்துடாத. என்ன போடுறாளா ஸ்கைபாலு?
இந்த நீ இருக்கிறால முட்டி தள்ள போடுற ஸ்கைஃபாலே. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, வெயிலுக்கு போகாத, இங்கிட்டு வா, நல்லா வா, நல்லா வா. முட்டை போகிறா. ஏய் முட்டை போக தள்ளி போயிரு டாமி, நீ கிட்ட வந்தால் அவ்வளோதான், உன்னை ஒரு முட்டு முட்டு தரேன். இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. அவன் எங்கிட்டு பற்றி போகிறா? ம் இங்கிட்டு இருக்கா அவங்க அம்மா. இந்த இருக்கா அவர், இந்த இருக்கா அவர், இந்த இருக்கா அவர், இந்த இருக்கா அவர். உங்கள் அம்மா இந்த இந்த பக்கம் இருக்கா அவர். இவர் என்ன இவ குடிச்சிட்டா, அவளும் குடிச்சிட்டா. மாட்டுக்கிட்டில் ரெண்டு பேரும் கத்துறாளுங்க. இந்த இடத்த பாரு, அலசி விடணும் நண்பா, அலசி விடணும். எல்லா இடத்துலையும் அப்படியே சாணியாக கிடக்கு. இன்றைக்கி எப்படி லேட்டாயிரும். சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன் நண்பா. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக்காக போட்டுருங்க. வாரு காலுக்குள்ளே இந்த கருவாச்சு. ஏ என்ன பண்ணுற, காலை காலை கடிச்சு கடிச்சு வைக்கிற? ஆ வருவோம், உன் பிள்ளை எங்கேயும் போக மாட்டான், என் பிள்ளைய குர்றான்றா. இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்களே. பார்ப்போம் நெக்ஸ்ட் வீடியோவில் பெரிய வீடியோ சந்திப்போம். வேலை கிடக்கு, இந்த சாணி அள்ளி களைச்சி விட்டு அதுக்கப்புறம் ஆடை பற்றி போகணும். பத்து மணி மேலே. பாய் பாய் பாய்.